இந்த ஃபோமோன்ற விஷயத்த நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்கங்க. அதாவது ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். அதாவது இந்த சோஷியல் மீடியாவை பார்க்கும்போதும், ஏன் நம்ம ரிலேட்டிவ்ஸை பார்க்கும்போதும், நம்ம கூட படிச்சுட்டு இருந்தவங்களை பார்க்கும்போதும், சே அவங்க இன்னைக்கு கொஞ்சம் நல்ல பெட்டர் பிளேஸில் இருக்காங்கல்ல, இந்த ஃபோட்டோவெல்லாம் பார்த்தா அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி தெரியுது, நம்ம வாழ்க்கையில் அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் எல்லாம் ட்ரிகர் பண்ணி நம்ம வாழ்க்கையில் எதுவுமே சாதிக்கல போல இருக்குது, நம்ம மட்டும்தான் தண்டமாக இருக்கோம் போல இருக்குது, மற்றவங்க எல்லாம் ஜாலியாக தான் இருக்காங்க அப்படின்ற இந்த ஃபீலிங்கை கிரியேட் பண்ணுறது தான் இந்த ஃபோமோ அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த ஃபோமோ அப்படிங்கிறது இன்றைக்கு சோஷியல் மீடியாவால் ஆக்சுவலாக டிசைன் பண்ணப்பட்ட ஒன்றுங்க. எப்பயுமே நம்ம மனசுக்குள்ளே இந்த மாதிரி விஷயங்கள் இருந்திருந்தாலும் இந்த காலத்தில் இதை ஆம்ப்ளிஃபை பண்ணாதான் நம்ம கிட்டேருந்து அவங்களுக்கு தேவையான விஷயம் கிடைக்கும்ன்றதுக்காக இதை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஃபோமோலேருந்து ஜோமோ அப்படின்னா என்னங்க அப்படின்னு கொஞ்ச நேரத்தில் பார்ப்போம். ஜோமோக்கு எப்படி வரலாம் அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். Always welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. இந்த ஜோமோ அப்படின்னா என்னங்க அப்படின்னா ஜாய் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். அதாவது ஃபோமோன்னு எப்பயுமே சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். ஐயோ என் வாழ்க்கையில் இது ஏதோ ஒன்று போயிடுச்சு போல இருக்கு அப்படின்ற பயத்துலேருந்து அப்பாடா அந்த இடத்துலலாம் நான் இல்லை, நான் சந்தோஷமாக இருக்கேன்ற ஃபீலிங்க்கு வருது. இந்த ஃபீலிங்க்கு வர்றதுன்றது ஒரு ஃப்ளிப்பு தாங்க. இது ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது, இது வெறும் ஒரு ஃப்ளிப்பு தான். இந்த காணொலியை பாருங்க, இந்த ஃப்ளிப்பை பண்ண முயற்சி செய்யுங்க. பண்ண முயற்சி செஞ்சிட்டிங்கனாலே உங்களால் பண்ண முடியும். கண்டிப்பாக உங்களால் ஜாய் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டுக்கு வர முடியும். அது ஏங்க நான் முதல்ல செய்யணும், நான் இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்லேருந்து வெளில வரணும்னா இந்த விஷயங்கள்லாம் நான் அடைஞ்சிட்டா எனக்கு கிடச்சிரும் இல்லைங்களா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அது எப்பயுமே ஒரு காணல் நீருங்க. இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டுன்றதுல அதில் காண்ற எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் அடைஞ்சாலும் சரி, உங்கள் மனசுலேருந்து அந்த ஃபீலிங் போகவே போகாது. அவங்கள மாதிரி நம்ம அந்த ஊருக்கு போனால் சந்தோஷமாக இருக்கும்ல அப்படின்னு நினைப்பீங்க. அந்த ஊருக்கு போன உடனே இந்த அளவுக்கு எதுவுமே இல்லையா, அவங்க இதோட இன்னும் நிறைய ஜாலியாக என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கே அப்படிங்கிற ஃபீலிங் வரும். அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது சோஷியல் மீடியாவில் ஸ்க்ரோல் பண்ணுவீங்க, அவங்க இன்னொரு ஃபோட்டோ போடுவாங்க, அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் அவங்க வாழ்க்கையில் நடக்கும். இந்த ட்ராப்புன்றது இருக்குது பார்த்தீங்களா, ஃபோமோன்ற பின்னாடி ரன் பண்ணிகிட்டே இருக்க விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, இது முடியவே முடியாத ஒரு லூப்லேயே இது போய்கிட்டே இருக்கும். இந்த ஃபோமோன்றது எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களோட வாழ்க்கை ஏதோ ஒரு விதத்தில் நம்மளதோட பெட்டராக இருக்குன்ற அந்த அடி மனசில் இருக்கிற நம்பிக்கைங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஷ்டம் அப்படின்றது நம்ம வாழ்க்கையில் நடந்தாலே அதை எடுத்து பார்க்கறதுக்கு நமக்கு பிடிக்காது. அதனால மற்றவங்க யார் வாழ்க்கையில் நடக்கிற கஷ்டத்தையும் நம்ம எடுத்துலாம் பார்க்க மாட்டோம். அவங்க வாழ்க்கையில் நடக்கிற நல்ல விஷயத்த மட்டும்தான் அவங்க பகிர்வும் பகிர்வாங்க, அதை மட்டும்தான் நம்ம தேர்ந்தெடுத்து பார்ப்போம். அப்போ அவங்களுடைய வாழ்க்கை ஒரு ஹைலைட்ஸ் ரீல் மாதிரி இருக்கும். அதாவது கிரிக்கெட் பார்க்கும்போது டெஸ்ட் மேட்ச் அஞ்சு நாள் டெஸ்ட் மேட்ச்சை கூட ஹைலைட்ஸாக போடும்போது படால் படால்னு அடிச்ச ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் மாதிரி தான் இருக்கும். ஏதோ வாழ்க்கை ஃபுல்லாக ஹைப்லேயே போன மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது கிடையாது, அது வெறும் ஹைலைட்ஸ் தான் அப்படின்றது நமக்கு தெரியாது. அதே மாதிரி தான் இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் நம்ம பார்க்குற அத்தனை பிக்சர்ஸு, பிம்பங்கள் அத்தனையுமே ஒரு ஹைலைட்ஸ் ரீல் தானே தவிர அது அவங்களுடைய உண்மையான வாழ்க்கை கிடையாது, அது நிஜமும் கிடையாது. இந்த ஃபோமோன்றதே வந்து ஒரு வைரல் லூப் மாதிரிங்க. இந்த லூப் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே நீங்கள் அதுலேருந்து வெளில வந்துடுவீங்க. முதல்ல வாழ்க்கையில் எல்லாருக்குமே அந்த வெறுமையான ஒரு நிகழ்வு கண்டிப்பாக நேருங்க.
என்னதான் வாழ்க்கையில் நீங்கள் ஃப்ளம்பாயிண்ட்டாக இருக்க மாதிரி நினச்சிங்க அப்படின்னாலும், பிஎம்டபிள்யூ, பென்ஸ் இல்லை ரோல்ஸ் ராய்ஸ் காரே உங்ககிட்ட இருந்ததுனாலும் வாழ்க்கையில் உங்களுக்கும் ச்சே என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற ஃபீலிங் வந்தே தீரும். அந்த ஃபீலிங்கை ஓவர் கம் பண்ணணுன்னா உங்களுக்கு ஒரு டோப்பமின் கிக்கு தேவைப்படும். டோப்பமின் கிக்கு கிடைக்கிறதுக்கு நீங்கள் நிறைய நல்ல விஷயம் செய்யலாம். ஆனால் அந்த கிக்குக்காக நம்ம செய்கிற ஒரு ரொம்ப ஈஸியான சிம்பிளான விஷயம் என்னென்னா, அதே மெர்சிடிஸ் பக்கத்தில் இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போடுறது. அது போடுறதுனால ஒரு சந்தோஷமும் இல்லை. அங்கேருந்து ஒரு லைக் வருது பார்த்தீங்களா, அதுதான் ஷார்ட்டஸ்ட் டோப்பமின் கிக். இந்த டோப்பமின் கிக் கிடைச்ச உடனே இவர் அப்பாடா ஓகே கொஞ்சமாவது சோறு கிடைச்சதுன்னு நகர்ந்து போயிடுவார். ஆனால் இந்த டோப்பமின் கிக்கு இன்னொருத்தர்கிட்ட என்ன கிரியேட் பண்ணும்? சோஷியல் கம்பேரிசனை கிரியேட் பண்ணும். ச்சே இவன் வாழ்க்கைலாம் என்ன மாதிரி இருக்கியா, என் வாழ்க்கைலாம் எப்படி இருக்கா அப்படின்ற ஒரு ஆங்ஸைட்டியை கிரியேட் பண்ணும். இந்த சோஷியல் கம்பேரிசன்றது ஒரு ஸ்டேட்டஸ் ஆங்ஸைட்டியாக மாறும். ஸ்டேட்டஸ் ஆங்ஸைட்டியாக மாறினதுக்கு அப்புறமா என் வாழ்க்கைலாம் ஒரு வாழ்க்கையா, நான் வாழறதெல்லாம் ஒரு வாழ்க்கையான்ற கொஷனுக்கு இதை எடுத்துகிட்டு போய் விடும். அப்போது இந்த இடத்துலேருந்து இவர் இந்த விஷயத்தை போக்கிக்கணும்னா இவர் இப்போ அடுத்த சோஷியல் மீடியா போஸ்ட்டை போட்டே தீரணும். இவரோட வாழ்க்கையில் ஏதாவது கொஞ்சம் படிச்சமாக இருக்க இவருக்கு தெரிஞ்ச சந்தோஷத்தை இவர் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணாருன்னா, அதை பார்த்துட்டு யாராவது ஒருத்தர் ஒரு லைக் போட்டாங்கன்னா இவர் இந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வெறுமைக்குலேருந்து வெளில போவார். இன்னொருத்தர் அந்த வெறுமைக்குள்ளே போய் மாட்டிப்பார். சரி அந்த ஃபோட்டோ போட்டாலும் பரவாயில்ல, நமக்கு கொஞ்சமாவது கிக்கு கிடைக்குதுங்களே அப்படின்னு நினச்சிங்கன்னா இது நிரந்தர கிக்கு இல்லைங்க. அந்த நாலு லைக் வந்த உடனே அஞ்சாவது லைக் வராததுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுற ஃபீலிங் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் நஞ்ச ஃபீலிங் கிடையாது, பயங்கரமான ஃபீலிங். ஒரு வயதான ரெண்டு பேர் வந்து அவங்க வீட்டில் வாடகைக்காக ரெண்டு பேரை விட்டாங்களாம். ஒரே ஒரு கண்டிஷன் தான், பத்து மணிக்கு மேலே சவுண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்களாம். அந்த புதுசாக வந்த கப்பலும் இதை கரெக்டாக மதிச்சுக்கிட்டு எப்பயுமே சைலண்ட்டாகவே இருந்தாங்களாம். அந்த ஒரே ஒரு நாள் மட்டும் திடீர்னு மேலே போயிட்டு வேகமாக ஷூ தூக்கி போட்டாங்க. ஐயோ தூக்கி போட்டோமேன்ற பயத்தில் சரி இதுக்கப்புறம் எதுவும் தப்பு பண்ண வேணாம் அப்படின்ட்டு போய் தூங்கிட்டாங்களாம். அடுத்த நாள் கீழே இறங்கி வந்தால் அந்த ரெண்டு பேரும் கப்பலும் அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்களே, சார் நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், ஒரு ஷூ தூக்கி போட்டோன்னே நிறுத்திட்டாங்களே சார், வெயிட் பண்ணி தாக்கத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். நீங்கள் வேற, அந்த இன்னொரு ஷூவை நீங்கள் தூக்கி போடுவீங்க, நானும் தூங்க போகலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அந்த ஷூவை நீங்கள் கடைசி வரைக்கும் தூக்கியே போடல அப்படின்னாங்களாம் அந்த ஓல்டர் கப்புள். அதே மாதிரி தான் இந்த சோஷியல் மீடியா லைக்ஸும். ஒரு லைக் வந்தாலும் பிரச்சனை, அடுத்த லைக் வராட்டாலும் பிரச்சனை, அது இன்னொரு நாள் வந்தாலும் பிரச்சனை தான். இந்த லூப்லேயே உங்களை வச்சிருக்கிறது தான் இந்த ஃபோமோவுடைய ரொம்ப முக்கியமான கேமுங்க. சரி இந்த ஃபோமோலேருந்து நான் வெளில வரணும்னு நினைக்கிறேன், இந்த இடத்துல இருக்க வேணாம்னு நினைக்கிறேன், நான் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஃபோமோவை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கிக்கு தேவையில்லை, ஜோமோ தான் தேவை. ஜாய் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் அப்படின்னா என்ன, நான் மிஸ் பண்ணுறதை சந்தோஷமாக மிஸ் பண்ணுறேன் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு வரணும். அது எப்படிங்க வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான்கு விதமான விஷயங்கள்லேருந்து வருங்க. ஒன்று, கண்டென்ட்மெண்ட் வித் your choices. அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் எடுத்திருக்க முடிவுகளை என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் இன்னைக்கு இருக்கிற விஷயங்களை வச்சு பெஸ்ட்டான முடிவு தான் நான் எடுத்திருக்கேன். இது வாழ்க்கையிலே பெஸ்ட்டான முடிவா, உலகத்திலே பெஸ்ட்டான முடிவான்னா கேட்டிங்கன்னா, அவ்வளோலாம் பெரிய முடிவுலாம் கிடையாது. ஆனால் என் கையில் இருந்த கார்டை வச்சு தான் என்னால் விளையாட முடியும். என்கிட்ட இருந்த விஷயங்களை வச்சு என்னால் இதுதான் செய்ய முடிஞ்சது அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஸ்திரமான நம்பிக்கை வேணும். வாழ்க்கையில் இந்த ரிக்ரெட்டுன்றது அடிக்கடி உங்கள் மனசில் வந்துட்டு போகுங்க. ச்சே, அன்னைக்கு இந்த விஷயத்தை செஞ்சிருந்தேன்னா இப்படி மாறி இருக்கலாமே அப்படின்ட்டுலாம். இல்லை, அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச விஷயத்த நீங்கள் செஞ்சீங்க. இன்னைக்கு மாற்றி செய்யணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ உங்கள் கையில் சக்தி இருக்குது. ஆனால் அன்னைக்கு நடந்த விஷயத்தை பற்றிலாம் ஃபீல் பண்ணாதீங்க. என்றைக்குமே அன்னைக்கு நடந்த விஷயத்தை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க. லேர்னிங்காக எடுத்துகிட்டு மூவ் பண்ணலாம். ஆனால் அதுக்காக ஃபீலே பண்ண போகிறதில்ல. என்றைக்குமே நான் எடுக்கிற சாய்ஸஸை அன்னைக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவான சாய்ஸஸ் தான் எடுக்கிறேன்றதுல உங்களுக்கு நம்பிக்கை வேணும். இரண்டாவது ப்ரெசன்ஸு. மற்றதெல்லாம் இதோட சூப்பராகலாம் இருக்கலாம். ஆனால் நான் இப்போ தேர்ந்தெடுத்தது இந்த விஷயம். இந்த விஷயத்த நான் கடைசி சொட்டு வரைக்கும் என்ஜாய் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு எந்த விஷயமாக இருந்தாலும், எந்த விஷயத்தில் நீங்கள் உங்களை இன்வால்வ் பண்ணிட்டாலும், எந்த வேலையில் நீங்கள் இன்வால்வ் பண்ணிக்கிட்டாலும், அதில் ஃபுல்லி ப்ரெசண்ட்டாக ஜாலியாக. அது எப்படிங்க கஷ்டமான வேலையை ஜாலியாக செய்ய முடியும் அப்படின்னா, வேலையை ரசித்து செஞ்சு பாருங்கள். வேலையையும் உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு மூமெண்ட்டையும் ரசித்து வாழ போகிறேன்ற முடிவு எடுங்க. உங்களோட வாழ்க்கையை சந்தோஷமாக மாற ஆரம்பிக்கும். மூன்றாவது பேசுன்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா, வாழ்க்கையில் எல்லாருமே ஓடிக்கிட்டே தாங்க இருக்காங்க. அப்படி ஓடி எங்கே போய் முடிய போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வேகமாக எல்லாரும் தன்னுடைய கல்லறைக்கு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் முக்கியமாக உண்மையான விஷயம். நான் நிறைய காணொலிகளை சொல்லியிருக்கேன், வாழ்க்கைன்றது டெஸ்டினேஷன் பொறுத்தது கிடையாது, அந்த டெஸ்டினேஷனுக்காக நம்ம போகிற அந்த ஜேர்னியை பொறுத்ததுன்றது. அதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் சுவாரஸ்யமாக ஸ்லோவான பேஸில் வாழுறது பிடிக்க ஆரம்பிக்கும். கடைசியாக மற்றவங்களாம் ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக வெளில போயிட்டே இருக்காங்களே, நான் மட்டும் ஃப்ரெண்ட்ஸு கூட போக மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்லேயே இருக்கனே, வெளியே இருக்கனே, படிச்சுக்கிட்டே இருக்கனே, இந்த மாதிரியான ஃபீலிங்லாம் உங்களுக்கு வரும்போது இது ஐசோலேஷன் கிடையாதுங்க. இதுக்கு சாய்ஸு, உங்க கூட நீங்கள் இருக்கணுன்ற நேரத்தை நீங்கள் முடிவு செஞ்சுருக்கீங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இதற்கு பேர் இன்டென்ஷனல் லிவிங். அதாவது எல்லா இடத்துலையும் ஆட்டம் வந்த மாதிரி மற்றவங்க எல்லாரும் செய்கிற விஷயத்த செய்யணுன்றது அவசியம் இல்லை. நான் இப்போ இதை தேர்ந்தெடுத்துட்டேன். இப்போ இந்த விஷயத்த நான் தனியாகவே செய்கிறேன். நான் யாரையும் பார்க்க போகிறதில்ல, மற்றவங்க என்ன செய்ய போகிறாங்கன்றதுல எனக்கு அக்கறை இல்லை அப்படின்ற ஃபீலிங்க்கு வாங்க. இப்போ நான் சொன்ன எந்த விஷயங்களுமே உங்ககிட்டேருந்து கிடைக்க வேண்டிய இல்லை மாற்ற வேண்டிய புதுசாக கிடைக்க வேண்டிய விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இது எல்லாமே தாட் லெவலில் இருக்க ஒரு மென்டல் ஃப்ளிப்பு தான். அதனால தான் இந்த வீடியோவோட ஆரம்பத்துலேயே நான் உங்களுக்கு சொன்னேன், ஃபோமோலேருந்து ஜோமோ வர்றதுக்கு உங்களுக்கு பெரியசா எந்த விஷயமுமே தேவையில்லை, வெறும் ஒரு மென்டல் ஃப்ளிப்பு போதும் அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி கடைசியாக உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேங்க, ஸ்லோ லிவிங். இது முடிஞ்சால் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் நிறைய எடுத்து படிக்க ஆரம்பிங்க. அப்படி இல்லை உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா அப்படின்னு என்கிட்டே கேளுங்க, நானே உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸ்லோ லிவிங் அப்படிங்கிறது ஒரு பிரமாதமான விஷயங்க. இந்த உலகம் எந்த ஃபாஸ்ட்டில் வேணால் போட்டோம், எவ்வளோ வேகமாக வேணால் ஓடட்டும், நான் என்னுடைய ஸ்பீடில் ஜாலியாக ஜென்டலாக வாழ போகிறேன்ற முடிவு இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் முதல்ல கஷ்டமாக தான் தெரியும். ஆனால் அந்த முடிவை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா வாழ்க்கை ரொம்பவே ஜாலியாக மாறிடுங்க.
வாழ்க்கையில் எல்லாரும் தேவையே இல்லாமல் தலைவலியோடு ஓடிக்கிட்டு இருக்க மாதிரியும், நம்ம மட்டும் வாழ்க்கையில் நிம்மதியாக ஜாலியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க மாதிரியான ஃபீலிங்கும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ முன்னாடி இருந்த அந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்லேருந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக ஜாய் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட், யார் வேணால் என்ன வேணால் பண்ணிட்டு போங்க, நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்க்கு வந்துடுவீங்க. கடைசியாக ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, மிஸ்ஸிங் அவுட்டுன்னு நம்ம சொல்லும்போது ஏதோ ஒன்றத்தை நம்ம இழந்துட்டோமோன்ற ஃபீலிங் நமக்கு வரும். அதுதான் ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். அது மிஸ்ஸிங் அவுட் இல்லை, it is a choice to be fully here. அதாவது அதெல்லாம் விட்டுட்டு நான் இந்த இடத்துல இருக்க போகிறேன், ஏன்னா இந்த இடம் பிடிச்சிருக்குன்னு நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அந்த இடத்துல நின்று நிதானமாக சந்தோஷமாக வாழ போகிறேன்ற முடிவை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் உங்களை விட்டு தூக்கி பறந்து போயிடும். இந்த சோஷியல் மீடியாலாம் உங்களை எந்த விதத்துலையும் அஃபெக்ட் பண்ணாது. நீங்கள் சந்தோஷமாக வாழ்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology in Tamil subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have great time.